ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீமோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த க்ரீம் வந்து நான் ரொம்ப நாளாக என் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கேன் நைட் க்ரீம் அவ்வளோ ஒரு எக்ஸலண்டாக ரிசல்ட் கொடுக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி நீங்கள் இந்த அளவுக்கு கலர் வந்து உங்கள் ஃபேஸ் கொடுக்குது அப்படின்ட்டு இந்த க்ரீமை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் என் ஃபேஸ் வந்து இந்தளவுக்கு ப்ரைட்டாக இருக்குது அந்த க்ரீமோட ரகசியத்தை இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன் கண்டிப்பாக அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக க்ளோவாக மாறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேர் கேட்குறது என்னென்ன பெர்மனெண்ட்டாக என்னுடைய ஃபேஸ் வந்து நல்லா ஒரு கலராக மாற்றுறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க அந்த டிப்ஸ் இந்த வீடியோ இருக்குது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிடுங்கன்னா பெர்மனண்டாக உங்கள் ஸ்கின் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி நல்லா பிரைட் மாறும் கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா நான் அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம் வாங்க நம்ம வீடியோவுக்குள்ள போய் இந்த கிரீமை எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் எப்படி ப்ரிப்பர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துருதெல்லாம் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆலவரா எடுத்துக்கலாம் கட் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியில் வச்சிருங்க அதுலேருந்து ஒரு லிக்குவிட் மாதிரி வெளியேறும் அது வந்து அந்த தண்ணியிலேயே வந்துடும் நல்லா வாஷ் பண்ண மாதிரி ஆகிடும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி சைடில் இருக்க ரெண்டு முள்ளையும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம் முள்கள் இல்லாமல் தான் பயன்படுத்தணும் தோலை எடுக்கணும்னு அவசியம் இல்லை இப்போ நம்ம அந்த தோலோடு தான் வந்து பயன்படுத்த போகிறோம் அடிப்பகுதியை கட் பண்ணிட்டேன் இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதை வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்போ தான் நமக்கு நல்லா நைஸாக அறப்படும் அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து தோலோடய ஆட் பண்ணிக்கலாம் உள்ளே இருக்க பல்ப்பு மட்டும் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை தோலையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ பாக்கி இருக்க குட்டி பீஸையும் நான் இதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி ஒரு மடல் எடுத்துக்கோங்க நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது க்ரீமாக நீங்கள் ஒன் வீக் பயன்படுத்துகிறீங்க டென் டேஸ் பயன்படுத்துகிறீங்கன்னா ஒரு மடல் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா முதல்ல வாஷ் பண்ணிக்கலாம் ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஜெல் வந்திருக்கும் இல்லையா ஒரு மாதிரி இந்த எல்லோ கலரில் இருக்க வர ஜெல் அதனால் அதுவும் நல்லா ப்யூராக போயிடட்டும் அதுக்காக நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஒரு வாட்டி தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தண்ணியை ஃபுல்லாக வடிச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம் கொஞ்சம் கூட இதை தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிடாமல் நம்ம அரைச்சி எடுக்கணும் இந்த கற்றாழை ஜெல்லுலேயே நமக்கு நல்லா வந்து ஜூஸ் கிடைக்கும் அதனால் நம்ம வேறு எதுவுமே சேர்க்காமல் இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் ஆனால் அப்படியே நம்ம பயன்படுத்தக்கூடாது இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு திக்காக வந்திருக்கு அப்படின்ட்டு கழுவுறதுக்கு கூட தண்ணி யூஸ் பண்ணிடாதீங்க அப்படியே டேரெக்டாக எல்லாத்தையுமே நம்ம வடித்து எடுத்துக்கலாம் இப்போ நம்ம எல்லாத்தையுமே வடித்து எடுத்தாச்சு பாருங்கள் நல்லா நைஸாக நம்ம அரைச்சும் எடுத்துட்டோம் இப்போ ஜூஸ் நம்ம எடுத்தாச்சு இதை எப்படி நம்ம ஜெல்லாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் இது கூட வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அது என்ன அப்படின்னா கான்ஃப்ளவர் மாவு தாங்க யூஸ் பண்ண போகிறோம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க எடுத்து கட்டி இல்லாமல் நல்லா இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம் உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அப்படிலாம் கட்டி கட்டியாக அப்படி நின்றுக்கும் அப்புறம் கரைகிறது ரொம்ப கஷ்டம் இப்போ பாருங்கள் நல்லா வந்து கரைச்சி விட்டாச்சு இப்போ கரைச்சதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் நம்ம இப்போ நாம் இந்த அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம் ரொம்ப வந்து ஃப்ளேம் அதிகமாக வச்சிடாதீங்க லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இருங்க கை எடுத்திங்கன்னா ரொம்ப கட்டி ஆயிடும் அதனால் வந்து கரெக்டாக அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இருங்க ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது அந்த மாதிரி ஒரு க்ரீம் பத்து வந்தாலும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம் பாருங்க லைட்டாக ஹீட் ஆன உடனே எப்படி வந்து கட்டி கட்டியாக எடுத்து பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருங்க பாருங்கள் நமக்கு சூப்பரான ஜெல் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் நேச்சுரலாக நம்ம ஜெல் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இப்போ இதை வந்து எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம் ஆறுனதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும் இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாங்க இந்த ஆலோவேரா ஜெல்லை நீங்கள் எப்பயுமே ரெகுலராக எதிர்த்துக்கலாம் வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ரெகுலராக உங்கள் பேஸ்க்கு கூட கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலான ஒரு ஆலோவேரா ஜெல் வந்து நமக்கு எக்ஸலண்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க இப்போ இந்த ஆலோவேராஜெல் அப்படி இருக்கட்டும் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதே பாத்திரத்தை எடுத்துக்கோங்க அதில் வந்து ஃப்ளாக்ஸ் சீட் அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் ஆளி விதைன்னு சொல்லுவாங்களா இது எல்லா இடங்களையும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும் தாராளமாக வாங்கிக்கலாம் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு ஆளி விதை நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம் கொதிக்க கொதிக்க இதனுடைய கன்சிஸ்டன்சி நல்லா ஜெல்லி மாதிரி வந்துடும் உங்களுக்கு நல்லா திக்காக மாறி பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஜெல் மாதிரி நமக்கு வந்துடுங்க ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டிங்கன்னா போதும் இது நல்லா வந்து வெந்துடும் நமக்கு இப்போ நல்லா வெந்துருச்சு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்டுடலாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு நல்லா திக்காக இருக்குது இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி எதுவும் சேர்க்கறாமல் இதை வந்து நல்லா அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நாம் நல்லா நசாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நல்ல திக்காக இருக்கும் இப்போ இதை வந்து அப்படியே பயன்படுத்த முடியாது இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறோம் இந்த ஜெல் மட்டும் நமக்கு தேவை அந்த ஜெல்லை மட்டும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க கண்டிப்பாக ஸ்பூனில் உங்களால் இதை ப்ரெஸ் பண்ணி எடுக்கவே முடியாது ரொம்ப கஷ்டம் ஏன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்த முடியல அதனால் நான் கையிலே நல்லா அழுத்தி விட்டேன் எனக்கு கரெக்டாக அந்த ஜெல் வந்து வெளியில் வந்துடுச்சு இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஜெல் வந்து கிடச்சிட்டு பாருங்கள் இந்த ஜெல்லை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் நல்லா கலந்துருங்க ஒன்றா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்தோம் கற்றாழை ஜெல் அதையும் எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க கன்சிஸ்டன்சி பாருங்கள் சூப்பராக இருக்குது இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு இப்போ இது ரெண்டையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு கூட எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி உங்கள் டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் அல்லது ரெண்டுமே தனித்தனியாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் செய்கிறாங்க இப்போ நான் வந்து ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள் மிக்ஸ் பண்ணால் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பஃபாக அதாவது எப்படி சொல்லுவாங்க நல்லா கஃாகாக வருது பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் பொங்கி வருதுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி வருது பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த க்ரீமு நம்ம ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக நேச்சுரலாக கலரை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அந்தளவுக்கு ஒரு எக்ஸலென்ட்டான ஃபேஸ் க்ரீம் தான் இன்றைக்கி இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன் இப்போ நம்ம வந்து ஒரு க்ரீம் ஒன்று சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க நான் ரெகுலராக யூஸ் இருக்கேன் என்னுடைய கலர் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த க்ரீம் தான் நான் இருக்கேன் எக்ஸலென்ட்டான ரிசல்ட் கொடுக்கும் நீங்கள் டெய்லி நைட்டில் மட்டும் இந்த க்ரீம் அப்ளை பண்ணிட்டு பண்ணிவிட்டு காலையில் காலையிலிருந்து லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக இருக்கும் நிறைய பேர் அதாவது பர்மனெண்டாக நம்ம ஸ்கின் வந்து ப்ரைட்டாக மாறணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க கண்டிப்பாக இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும் உங்கள் ஃபேஸில் நல்ல வந்து கலர் கிடைக்கும் க்ளோ கிடைக்கும் பெர்மனெண்டான கலராக உங்களுக்கு வந்து அப்படி இருக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நீங்கள் பாருங்க இந்த க்ரீமை இது நல்ல ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா போதும் உங்களுக்கு அப்படியே இருக்கும் இது கெட்டு போகவே போகாது ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க அதுக்கப்புறமேட்டு காலையில் நைட்டு படுக்க போகும்போது எடுத்து டெய்லியும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க இப்போ நான் வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி கட்ட போகிறேன் இது வந்து நிறைய எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்றதான் கிடையாது நீங்கள் வந்து கொஞ்சமாக எடுத்து உங்க ஃபேஸில் லைட்டாக ஜெட்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நீங்கள் எப்படி படுத்தலாம் கொஞ்சம் ட்ரை படுத்தலாம் காலையில காலையிலேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க ஆனால் இப்போ நான் உங்களுக்கு வந்து என்னுடைய ஃபேஸ்ல வந்து நல்ல ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணி போறேன் ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து எப்படி எனக்கு ஃபேஸில் உடனே கொடுக்குது அப்படின்னு தெரியும் ஏன்னா நான் வந்து இப்போ அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஃபேஸ் வந்து தொடச்சு எந்த அளவுக்கு நீங்கள் ஃபேஸ் வந்து மாறுது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா அதனால் நான் இப்படி பண்ணுறேன் நீங்கள் வந்து லைட்டாக கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு படுத்துருக்க காலையில அஞ்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க ப்ரஷ் இருந்தால் அதை வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க அப்புறம் அதனால் கையில நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அதனால் ஒன்றும் கிடையாது நல்ல கண்ணை சுற்றி எல்லாம் வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம் உங்கள் கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் அப்புறம் பிம்பிள்ஸ் மார்க்ஸ் எல்லாம் இருந்தால் கூட சூப்பராக அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல கண்ணாடி மாதிரி மாற்றிவிடுங்க என் ஃபேஸை நீங்களே பார்க்குறீங்களா இந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே இதுதான் இதை வந்து நான் ரொம்ப வருஷமாக இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ரெகுலராக அதனால என் ஃபேஸ் வந்து செம்மையாக நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும் ரிசல்ட்டும் நல்லா நல்லாயிருக்கு எதை மறந்தாலும் கண்டிப்பா இந்த நைட் க்ரீமை வந்து நான் யூஸ் பண்றதுக்கு மறக்கவே மாட்டேன் நைட் ஆனா இதை வந்து ஃபுல்லா நான் அப்ளை பண்ணிட்டு தான் படுப்பேன் சீட் எல்லாம் இதை யூஸ் பண்ணிட்டாலும் நம்ம பேசதான் நல்ல ஒரு ஷைனிங்கா பார்க்கறதுக்கு பளபளம் இருக்கும் கலர் நமக்கு முக்கியம் இல்லைங்க நம்ம ஃபேஸ பார்த்தா நல்லா ஒரு பளபளம் ஒரு ஷைனிங்கா இருந்தாலே அதுவே நமக்கு போதும் கலர்ன்றது ஒரு பெரிய விஷயமே இல்ல எவ்வளவு பேர் நல்ல கலரா இருப்பாங்க ஆனா பாக்குறதுக்கு நல்லாவே இருக்க மாட்டாங்க ஆனா நிறைய பேர் மாநிலமாக அதாவது கருப்பா கூட இருப்பாங்க கருப்பு நான் சொல்லிட்டு தப்பா நினைச்சுடாதீங்க கருப்பா கூட இருப்பாங்க ஆனா பார்த்தா அவங்க லட்சணமா இருப்பாங்க அதனால கலர் வந்து ஒரு முக்கியமான விஷயமே கிடையாதுங்க இந்த கிரீம் மட்டும் நீங்க யூஸ் பண்ணிட்டு வாங்க உங்க ஃபேஸ் எப்படி மாறுதுன்னு அதுக்கப்புறமே நீங்க கமெண்ட்ல நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க அவ்வளவு அருமையான ஒரு கிரீம் இது நான் இது தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன் அவ்வளோ சூப்பராக இருக்கும் நல்லா சில் இருக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுவோன்னு நீங்கள் ஆகிட்டு படுக்க போது நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து அவங்க ஃபேஸ்லாம் நல்லா இந்த அப்ளை பண்ணிக்கலாம் லைக்ட்டாக ஒரு ஜெட்டெலாம் மசாஜ் பண்ணி படுத்துல காலையில் ஏஞ்சி சூப்பராக வாஷ் பண்ணிடுங்க உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும் நீங்கள் ஒரு வாரம் இதை கன்ஃபியூஸாக நீங்கள் பண்ணாலே அப்புறம் மட்டும் அடா இந்த கிரீமும் நம்ம எக்காலத்தில் விடக்கூடாது அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ண முடிஞ்சீங்க அவ்வளோ ஒரு சூப்பரான கிரீமுங்க இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு ஒரு வெறும் கொஞ்சம் ட்வெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுலாம் விட்டுட்டு நான் அவங்களுக்கு வந்து ஃபேஸ் என் ஃபேஸ் இந்த எந்தளவுக்கு பல பலன இருக்குது அப்படின்னு பாருங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆச்சு விடுவீங்க அவ்வளோ சூப்பரான கீங்க இப்போ வாங்க நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணலாம் ஹாய் மக்களே என்னுடைய ஃபேஸ் இந்த அளவுக்கு கலர் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த தாங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் என்னடா கிரீம்னு சொல்லிட்டு ஃபேஸ்ல வந்து பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கலாம் இல்லங்க நான் வீடியோக்காக இந்த அளவுக்கு நான் அப்ளை பண்ணிருக்கேன் இந்த அளவுக்கு அப்ளை பண்ணவேண்டியது இல்ல இவ்வளோ எடுத்தால் போதும் உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நைட்ல அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ் காலியாக பேசிக்கலாம் சூப்பராக ஃபேஸ் நல்லா க்ளோவா பாக்க நல்ல ஷைனிங் இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்கிரை பண்ணிட்டு கீழே இந்த லிங்க் வைக்கல போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க ஓகே தாங்க வெயிட் பார்க்கலாம் இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு இருக்கு இன்னொரு விஷயங்க நீங்கள் நிறைய பேர் நம்ப உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நான் உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் செஞ்சு காட்ட போகிறேன் இப்போ என்னுடைய கையிலையும் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்க போகிறேன் அப்ளை பண்ணிவிட்டு கையிலையும் அந்த ரிசல்ட் அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கன்னு பார்க்க போகிறோம் நம்ம ஃபுல்லாக நம்ம கையில் அப்ளை பண்ணிக்கலாம் கை பாருங்கள் எந்தளவுக்கு டார்க் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம வெயிலெல்லாம் அலையிறதுனால அப்படியே ஃபுல்லாக டேன் ஆயிருது அதனால தான் இந்த மாதிரி டார்க்காக இருக்குது அதனால் அந்த இடத்துல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் நிறைய பேர் சொல்றீங்க நீங்கள் டார்க் ஸ்கின் இருக்கிறவங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணி ரிசல்ட் காட்டுங்க அப்படின்ட்டு அது வந்து ரொம்ப கஷ்டம் நான் யாரும் தேடி போய் டார்க் ஸ்கின் இருக்கிறவங்களை தேடுவது அதனால கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் ஆனால் நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு தான் காட்டுறேன் அதாவது நான் எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வருது அப்படின்றத கண்டிப்பாக நான் காட்டுறேன் ஃபேக்கெல்லாம் எதுவுமே இல்லை கண்டிப்பாக நம்பி நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஒவ்வொரு விஷயமும் உண்மையான பதிவு தான் இந்த வீடியோவில் வந்துகிட்டு இருக்குது கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பேக் நான் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க அப்படி கிடைக்கலனா நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் எனக்கு கமெண்ட் பண்ணணும் அதுக்கு முன்னாடியே உடனே நீங்கள் வந்து ஒரு டைம் பார்த்த உடனே அப்படியே எனக்கு கமெண்ட் பண்ணிடாதீங்க இப்போ என்னுடைய ஃபேஸும் கையும் எந்த அளவுக்கு வித்தியாசம் வருது ரெண்டுமே எப்படி நல்லா ப்ரைட்டாக இருக்குது க்ளோ ஆகுது அப்படின்னா பார்க்குறோம் இப்போ ஓரளவுக்கு நான் ஃபுல்லாக கையில் வந்து அப்ளை பண்ணிட்டேன் இதை வந்து அப்படியே நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணும்போது இதையும் தொடச்சி எடுத்துக்கலாம் அது வரைக்கும் கையும் ட்ரை ஆகட்டும் கரெக்டாக நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் விட்டாங்க மேலே விடலங்க இப்போ ஃபேஸை வந்து நல்லா ஒரு ஜெட்லா மசாஜ் கொடுக்குறேன் ரொம்ப கூட நான் ட்ரை ஆகல டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் அது முன்னாடி நம்ம வந்து வாஷ் பண்ண போறோம் அந்த ஃபேஸ் வந்து எவ்வளவு ரிசல்ட் வந்து மட்டும் பாருங்க வேறு இருபது நிமிஷத்துல எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு பார்ப்போம் கையிலும் அப்படியேதாங்க இருக்கு கையிலையும் மசாஜ் கொடுத்துக்கலாம் கையை வந்து கழுவிட்டு வரேன் பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க ஏன் அப்படின்னா நான் கையை வந்து வாஷ் பண்ணிட்டேன் என் கை எப்படி இருக்கு பாருங்கள் இந்த கை எப்படி இருக்கு பாருங்கள் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள் நல்லா தெரியுதா டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும் எனக்கே தெரியுது ஆனால் உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா எப்படி இருக்கு பாருங்க சம்மர் ரிசல்ட் இருக்கிறக்கு எந்த அளவுக்கு ப்ரைட்டாக ஷைனிங்காக க்ளோவாக இருப்பாருங்க சூப்பருங்க இப்படிலாம் அவங்களோட காட்டினா தான் நீங்கள் நம்புவீங்க நம்புவீங்கன்னு நான் தப்பாக சொல்ல நம்பணும் நம்பி ட்ரை பண்ணுங்கள் நல்ல ரிசல்ட் தரக்கூடிய க்ரீம் இது பாருங்க எப்படி இருக்குங்க ஒரு ஃபேஸ் நீங்கள் நம்பணும் நம்பி ட்ரை பண்ணணும் அப் தான் அப்படி சொல்றேன் ஒருத்தவங்க வரையும் நான் சும்மாலாம் வீடியோ போடல எங்கள் ஃபேஸில் உங்களுக்கு அப்ளை பண்ணி நான் காட்டுறேன் நிறைய பேர் அப்ளை பண்ணி காட்டாமல் வீடியோ போடுவாங்க அதெல்லாம் எப்படி எந்தளவுக்கு ரிசல்ட் தருன்றது எனக்கு தெரியல ஆனால் நான் வந்து ஒவ்வொரு பேக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணி எனக்கு வர ரிசல்ட்டை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக நம்புங்க வீடியோவில் ஃபேக்கெல்லாம் இல்லை நான் உண்மையாக தான் போடுறேன் எப்படி பார்த்திங்களா ஃபேஸ் என்னுடைய நெக் எப்படி இருக்கு என் பேஸ் எப்படி இருக்க மட்டும் பாருங்க பார்த்தா தெரியுதா எவ்வளோ அருமையாக இருக்குது பேஸ்

நிறைய ஃபேஸில் இந்த மாதிரி நிறைய நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன் நிறைய இப்போ நான் சீக்கிரம் பிரைட் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆரோதல் அதுக்கப்புறம் இருக்க என் ஃபேஸும் நல்லா ப்ரைட் ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குது என் கை பாருங்க அப்படிங்கிட்டு அதே மாதிரி தான் என் கை இந்த நீ பாருங்க டார்க்காக இருக்கா இந்த கை நல்லா ப்ரைட்டாக இருக்கு பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது என் ஃபேஸும் அந்த கை கரெக்டாக இருக்கு பாருங்கள் கலர் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்குங்க கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க எக்ஸலன்ட்டாக இருக்குது நீ பாருங்க அப்படின்னு கட்டு அதேமாதிரி நெக் பாருங்க அப்படின்ட்டு ஆனால் என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது நல்லா இன்னமும் மேக்கப்பே மேக்கப் போட்டது மாதிரி இருக்க அந்தளவுக்கு நல்லாயிருக்கு ஃபேஸு நம்ப இவ்வளோ விஷயம் சொல்லுவோம் கண்டிப்பாக நம்புங்க இது போய் கிடையாது உண்மை உண்மையான விஷயத்த மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் சும்மா கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணி நைட்டு படுத்தா போதும் காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க இதை மட்டும் ரெகுலராக பண்ணுங்கள் இது கிடையாது நீங்கள் வேறு பேக் ஃபேஸ் பேக்லாம் அந்த ஆரம்பமாக போகணும் இது க்ரீம் தரங்க நைட் க்ரீம் நைட்டில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க அப்படி இல்லை பகலில் டேயில் அப்ளை பண்ணுறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது நீங்கள் என்ன பண்ணலாம் டேய்ல இந்த மாதிரி நேரம் ஃபுல்லா ஃபேஸ்ல ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க நல்லா ரிசல்ட் கிடைக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சீபாபாய் நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்